வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே மனோஜ் வந்து எவ்வளவோ செஞ்சு பார்க்குறாங்க, கடை ஒரு பாடு வந்த பாடு இல்லை. அப்போ தான் நினைக்காங்க, ரோகிணியை நம்ம மறுபடியும் சேர்த்து வாழ்ந்தால் மட்டும்தான் கடன் நம்மளுக்கு வருமா அப்படின்னு சொல்லி நினைக்காங்க. அப்போ ரோகிணிகிட்ட பேசுவோம் அப்படின்னு சொல்லி கால் பண்ணுறாங்க. அப்போ விஜயா வந்துடுறாங்க. என்னடா பண்ணிகிட்ருக்க அப்படிங்கிறாங்க. அதாம்மா அந்த ரோகிணிக்கு தான் கால் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறாங்க. உனக்கு அறிவு இல்லை, உன்னை இவ்வளோ ஏமாற்றிருக்கா, இவ்வளோ பொய் சொல்லியிருக்கா, அது மறந்து நீ ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிறாங்க. ஏம்மா அவள் எங்கே இருந்துட்டு போகிறா, இப்போ எனக்கு அது பிரச்சனை இல்லை, இப்போ என் கடையை நான் மீட்டதுக்கு என்னம்மா பண்ணுறது அப்படிங்கிறாங்க. டேய் அந்த முத்து என்னெல்லாமோ பண்ணி பார்த்துருக்கான் அப்படிங்கும்போது மனோஜ் சொல்கிறாங்க, இந்த மாதிரி முத்து வந்து எனக்காக எதுவுமே செய்ய மாட்டாம்மா, எனக்கு இந்த கடை இருக்கிறதுனால ரொம்ப பொறாமையில் இருந்தான், அந்த மீனாவும் அப்படி தான், அவங்க ரெண்டு பேரும் பேசி எனக்கு வரவிடாததுக்கு என்ன வேலையோ அதை தான் பார்ப்பாங்க. இப்போ இந்த கடை வரணும் அப்படின்னா ரோகிணி நான் மன்னிச்சு ஏற்றுக்கிட்ட தாம்மா நடக்கும் அப்படிங்கிறாங்க. டேய் இனி என்னெல்லாம் பொய் சொல்ல போகிறாளோ என்னெல்லாம் சொல்லி வச்சுருக்காளோ தெரிலலா அப்படிங்கிறாங்க. ஏம்மா அவள் பணக்காரி தான்னு சொல்லி அவருடைய செயல்பாடுலேயே தெரியும் அப்படிங்கிறாங்க. டேய் பணக்காரி தானா அப்படின்னு சொல்லி நான் வந்து பார்வதிட்ட கேட்கும்போது பார்வதி என்ன தெரியுமாடா சொன்னால், எனக்கு அப்படிலாம் தெரியாது விஜயா, உன்னைய மாதிரி ஒரு தெரிஞ்சாலும் சொல்லிச்சு, அதை வச்சு தான் உன்கிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லி பார்வதி சொல்லுதா. உண்மையிலே இவள் பணக்காரி தானா, அதுவும் பொய் சொல்லியிருந்தா என்ன ஆக போகுது அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் மனோஜ் இல்லைம்மா அப்படி மட்டும் இருக்கக்கூடாது, அவள் பணக்காரியாக தான் இருப்பாள் அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. அப்போது நேராக பார்லருக்கு போகிறாங்க மனோஜ். உங்கள் ஓனர் எங்கே அப்படிங்கிறாங்க. எங்கே ஓனரா, இப்போ தான் வீட்டுக்கு போனாங்க அப்படிங்கிறாங்க. வீட்டுக்கு வரலையே அப்படிங்கிறாங்க. நீங்கள் எந்த வீட்டை சொல்கிறீங்க, அவங்களுக்கு ரெண்டு மூணு வீடு இருக்குது அப்படின்னு. ரெண்டு மூணு வீடு இருக்கா அப்படிங்கிறாங்க. ஆமாங்க அவங்களுக்கு ரெண்டு மூணு வீடு இருக்குது அப்படிங்கிறாங்க. இதை கேட்டோன்னா மனோஜ் ரொம்ப ஷாக் ஆகிடுறாரு. ரோகிணிக்கு மெட்ராஸ்லேயே ரெண்டு மூணு வீடு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவுக்கு கால் பண்ணுறாங்க. ஏம்மா ரோகிணிக்கு மெட்ராஸ்லேயே ரெண்டு மூணு வீடு இருக்கா அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்கிற, அந்த விஷயம் நம்மளுக்கு சொல்லவே இல்லைடா, அப்போ இதுவும் போய் தான் சொல்லியிருக்காளா அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா நம்மக்கிட்ட வந்து அவங்க மாமான்னு சொல்லி ஒருத்தங்களை கூட்டி வந்து நடிக்க தான் செஞ்சான்னு நினச்சோம், ஆனால் வந்து சென்னையில் ரெண்டு மூணு வீடு இருக்குன்னு சொல்லி அவங்ககிட்ட வேலை பார்க்குறது பொம்பளை பிள்ளைய சொல்லுது அப்படிங்கிறாங்க. இல்லைடா நான் உடனே வரேன் அப்படின்னு சொல்லி வராங்க. வந்தோடனே ஏம்மா ஓனருக்கு ரெண்டு மூணு வீடு இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்களும் கேட்குறாங்க. அவங்க ரோகிணி தானன்னு புரியாமல் ஆமாம் ஓனர் ரெண்டு மூணு வீடு இருக்குது அப்படின்றாங்க. அது எதுக்கு ரோகிணியோட கணவரும் ரோகிணியோட அத்தையும் கேட்குறாங்க. சரி அது எதுக்கோ அப்படின்னு சொல்லி இவங்க இருந்துடுறாங்க. எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி எழுதி வாங்கிட்டு நேராக அந்த இடத்துக்கு போகிறாங்க. அங்கே மேடத்தை பார்க்க முடியாது, அவங்க ஹஸ்பண்ட் ரொம்ப நாள் கழித்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே மனோஜுக்கு ஒன்றும் ஓடலை. ஏம்மா நான் புருஷனும் நான் இருக்கும்போது அது யாருமா அப்படிங்கிறாங்க. டேய் மனோஜ் இது என்னடா விசித்திரமான கதையாக இருக்குது, பார்லரில் போய் கேட்டால் எங்கள் ஓனருக்கு மூணு வீடு இருக்குது அப்படிங்கிறாங்க. ஒரு வீட்டுக்கு வந்தோம்னாக்கா புருஷன் இப்போ தான் வெளி ரொம்ப நாளுக்கு அப்புறம் வெளியூர்லேருந்து வந்திருக்காங்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலடா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கால் பண்ணுறாங்க. அண்ணாமலை கால் பண்ணி ஏங்க இந்த ரோகிணி ஏங்க எப்படி பண்ணுறா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு விஜயா, அந்த பொண்ணை நான் எவ்வளவோ சொன்னேன் வீட்டை விட்டு அனுப்பாத அனுப்பாதன்னு சொல்லிட்டு இப்போ என்னாச்சு, அந்த பொண்ணு என்ன பண்ணுது அப்படிங்கிறாங்க. ஏங்க அவள் பண்ணது ரொம்ப கடுப்பாக இருக்குங்க அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் அதை சொல்லு அப்படிங்கிறாங்க. அவள் பார்லர் தானங்க சொந்தமாக வச்சுருக்கோம்னு நினச்சிட்டு இருந்தோம் அப்படிங்கும்போது அண்ணாமலை நினைக்காங்க, ஓ பார்லரை விற்றுட்டாங்கிற விஷயம் தெரிஞ்சிட்டு போல மேடத்துக்கு இப்போ தான் தெரிஞ்சிருக்கு போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ம் சொல்லு அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, அந்த ரோகிணி வந்து ரெண்டு மூணு வீடு இந்த மெட்ராஸ்லேயே வச்சுருக்காளாம். அந்த வீட்டுக்கு வந்து நாங்கள் பார்த்தாக்க அவள் ரொம்ப நாள் கழித்து அவள் புருஷன் வந்திருக்கான்னு சொல்லி அங்கே இருக்க வாட்ச்மேன் சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சிரிக்கிறாங்க. ஏங்க சிரிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. விஜயா வீட்டுக்கு வா, இதுக்கு நான் விளக்கம் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க நான் ஒரு வழி பார்க்காம வரமாட்டேன், அந்த வாட்ச்மேன் என்ன ஏதுன்னு கேட்டு நான் வீட்டுக்குள்ளே போக போகிறேன் அப்படிங்கிறாங்க. விஜயா தேவையில்லாமல் அந்த வீட்டில் வந்து நீங்கள் பிரச்சனை பண்ணீங்கன்னா உள்ளே தான் இருப்பீங்க அப்படிங்கிறாங்க. ஏங்க அவள் எங்களை உள்ளே வச்சிருவாள் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிறாங்க. விஜயா அங்கே இருந்து நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சமாளித்து ஆட்டோ பிடிச்சி அண்ணாமலை வராங்க. விஜயா ஆட்டோவில் ஏறி வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க நான் வீட்டுக்கு போகிறதுக்காக வந்திருக்கேன், அந்த ரோகிணியை வெளியே வர சொல்லுங்கள், இவ்வளோ ஏமாத்துக்காரியாக இருப்பான்னு நினைக்கல, ஆ ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சது ஏமாற்றிருக்காளா வச்சிருக்காளா அப்படிங்கிறாங்க. விஜயா எதுவுமே அரைகுறையாக தெரிஞ்சுக்கிட்டு பேசிகிட்டு இருக்காத, இது உண்மையிலே அந்த பார்லருடைய ஓனர் வீடு தான் அப்படிங்கிறாங்க. அப்போ ரோகிணி வீடு தானங்க உங்களுக்கே தெரிஞ்சிருக்குது தான் அப்படிங்கிறாங்க. ஏம்மா நான் சொல்லுறதை கொஞ்சம் கேளு, ரோகிணி பார்லருடைய ஓனர் கிடையாது, ரோகிணி அங்கே வேலை தான் பார்க்காங்க அப்படின்னு சொன்னோடனே இங்கே மனோஜுக்கு ஒன்றும் விடலை. என்னப்பா சொல்கிறீங்க, எனக்கு நல்லாவே தெரியும்பா அவள் தான் ஓனர் அப்படின்ட்டு. என்னடா உனக்கு நல்லா தெரியும், பத்து மாதத்துக்கு மேலே ஆச்சு விற்று, மனோஜ் பொண்டாட்டி கடையை என்னைக்கோ விற்றுட்டான்னு முத்து சொல்லிட்டான் அப்படிங்கும் போது, ஏங்க முத்து சொல்லுறது ஏங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, மனோஜ் ரோகிணி நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தானங்க அவன் நினைப்பான் அப்படிங்கிறாங்க. ஏய் வாயை மூடு, இந்த வீட்டில் இருக்கவங்க நல்லா இருக்குன்னு நினைக்கிற ரெண்டு ஜீவன் இருக்குன்னா அது ஒன்று முத்து இன்னொன்று மீனா, சரிதானா, அவங்களெல்லாம் குறைச்சி பேசாத அப்படிங்கிறாங்க. உடனே ஆமாங்க அந்த மீனா உங்களுக்கு நல்லா சமைச்சு தரானோன்னு அவளுக்கே நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருங்க அப்படிங்கிறாங்க. விஜயா நடக்கிறது என்னன்னே தெரியாமல் நீ பேசிகிட்டு இருக்காத, இங்கே இருக்கிறது ஓனர் சரியா, ரோகிணியோட ஓனர், ரோகிணி ஓனர் இல்லை, பார்லர் விற்றுட்டான், இதுதான் உள்ள கதை. உங்கள்கிட்ட சொன்னோம்னா நீங்கள் அன்னைக்கே காவேரி கம்பேரிம்பேன்னு சொல்லிவிட்டு நான் சொல்ல வேண்டாம்னு முத்துட்ட சொல்லிட்டேன். முத்து சொன்னதை மட்டும் விடாமல் நானும் விசாரித்தேன். விசாரித்த வகையில் பார்லர் அவங்களுக்கு இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. நானும் முத்து அதை வீச வீணாக சொல்ல வேண்டாம்னு விட்டுட்டோம். உங்களுக்கு தெரியும் போது தெரியட்டும்னு சொல்லிட்டு இப்போ தெரிஞ்சிருக்கு அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட உடனே விஜயாவுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆகுது. எங்கே அப்புறம் ரோகிணி எங்கெங்க போயிருப்பா அப்படிங்கிறாங்க. எனக்கு என்ன தெரியும், அந்த வித்யா பிள்ளை ஃப்ரெண்டு வீட்டில் போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வித்யா வீட்டுக்கு போகிறாங்க. எல்லோரும் சேர்ந்து வரதை பார்த்துட்டு ஆகா ரோகிணியை பற்றி எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு போலயே, ரோகிணி இப்போ தான் வந்துட்டு போனால் நம்ம என்னத்தை சொல்லி தப்பிக்கணும்னு ஒன்றும் புரியலையே அப்படிங்கும்போது ரோகிணி இங்கே இருக்காளா, ரோகிணி இங்கே தான் இருக்காளா அப்படின்னு கேட்குறாங்க. ரோகிணிலாம் இங்கே வரவே இல்லையே அப்படின்ட்டு மாற்றுறாங்க. ஓ நீனும் அவ கூட சேர்ந்தவ தானே, நீனும் எத்தனை பொய் சொல்லியிருக்க அப்படிங்கிறாங்க. உடனே வித்யா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கம்மா, நீங்கள் எனக்கு அம்மா வயசு தான், ஆனாலும் எதனாலும் பேசலாம்னு என்கிட்ட பேசாதீங்க, நான் இங்கே ரோஹிணிக்கு தான் மாமியார், உங்கள் சொல்ல கேட்டு அவங்க வேணா இருக்கணும்னா அவங்களுக்கு கட்டாயம் இருக்கலாம், எனக்கு அப்படி கிடையாது அப்படிங்கும்போது, அப்படியா என் பொண்டாட்டி ஏமாற்றி நீ நாலு லட்ச ரூபா பேங்க் லோன் வாங்கியிருக்க, என்கிட்ட எண்பதாயிரம் வாங்கியிருக்க அப்படிங்கிறாங்க. சரி உங்கள்கிட்ட நான் பணம் வாங்கினேன்னா அப்படின்னு சொல்லி வித்யா கேட்குறாங்க. நீ வாங்கலை, நீ தானே வாங்க சொல்லியிருக்க அப்படிங்கிறாங்க. நான் வாங்க சொல்லலை, உங்கள் முன்னாடி நான் வந்து பேங்கில் போய் நாலு லட்ச ரூபா வாங்கினேனா அப்படிங்கிறாங்க. ஏன் முன்னாடி வாங்கலை, நீ ரோகிணியை வச்சு தான் வாங்கியிருக்க அப்படிங்கிறாங்க. எல்லாமே உங்கள் பொண்டாட்டி சொல்லியிருக்காங்க, எதனாலும் உங்கள் பொண்டாட்டிகிட்ட கேளுங்க, ஏன் இவ்வளோ போய் சொன்ன ரோகிணி வந்து இதையும் சொல்லியிருக்க மாட்டாங்களா அப்படிங்கும்போது விஜயாவுக்கு மேலும் ஏறுது. ஏங்க இப்படிப்பட்ட ரோகிணி இந்த வீட்டுக்கே தேவையில்லைங்க, நான் பணக்காரிங்கிற ஒரே காரணத்துக்கு தான் வந்து மனோஜ் கல்யாணம் முடிச்சு வச்சேன் அப்படி இப்படிங்கும்போது டவார்னு ஒரு இழுப்பு விடுதாரு அண்ணாமலை. என்ன நீ நினச்சிக்கிட்டு இருக்க, பணத்துக்காக தான் ஒரு கல்யாணத்தை முடிக்காங்களா, இதுக்கு மேலே ஏதாவது பேசினேன் அப்படின்னா பிஞ்சிரும் பிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது ஓஹோ இதுக்கு மேலே பேசக்கூடாது போலையே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அப்போ விஜய் அதுக்கிட்ட வித்யா சொல்கிறாங்க, என்கிட்ட பேசுகிற மாதிரி உங்கள் வீட்டுக்கார்ட்ட எல்லார்ட்டையும் பேசினா இப்படி தான் ஆண்டி, நீங்கள் கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா வீட்டுக்கு கிளம்புறாங்க. அங்கே முத்து வந்து பயங்கரமாக பழைய பாட்டு படிச்சுட்டு உட்காந்துட்ருக்காரு. அப்போ மனோஜ் சொல்கிறார், பாருங்கம்மா நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், அவன் சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்கான் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறார், டேய் நீ கவலையாக இருக்கான்னா எல்லாம் நீ வச்சுக்கிட்டது தான், கடையை உன் பேரில் வாங்கணும், அதுவும் அப்பா பணத்தில் உள்ள பொருளை உன் பொண்டாட்டி பேரில் வாங்குது, உன் பொண்டாட்டி நேரம் பார்த்து என்ன செஞ்சிட்டா அதை ஒரு ஆள்கிட்ட விற்ற மாதிரி காட்டுதாங்க. அவன் என்ன சொல்லுதான், இன்றைக்கி என் பேரில் இருக்குது டாக்குமெண்ட்டு, நீ எங்கேயும் போங்க, நீ எப்படி போகணுமோ முறைப்படி தான் பண்ணணும், மற்றபடி நான் ஏதாவது முன்னாடி சொல்லும் போது என்ன சொல்லுவேன், என் கதையை நான் பார்த்துக்கிறேன், என் கதையில தலையிடாதம்ப, என்னால் முடிஞ்சதை பண்ணி பார்த்தேன் நடக்கலை, நீனே பார்த்துக்கோ அப்படிங்கிறாங்க. தானடா நான் நல்லா இருக்கக்கூடாது நீனும் உன் பொண்டாட்டி நினச்சி அதே மாதிரி ஆகிட்டு அப்படிங்கிறாங்க. டேய் நீ நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொன்னால் என்றைக்கு அப்பா பணத்தை தான் நீ கடை ஆரம்பிச்சேன்னு சொன்னியோ அன்னைக்கே எனக்கும் பங்கு வேணும், என் பணத்தில் ஆரம்பித்தது எனக்கும் பங்குள்ள பணத்தை தானே ஆரம்பிச்சேன்னு சொல்லி லாபத்தில் நான் கேட்டிருந்தோம்னா நீ அப்படி சொல்லலாம். இப்போ ஒன்றும் கெட்டு போகல, எனக்கு தர வேண்டிய பங்கு எப்போ தர போகிற அப்படிங்கிறாங்க. நானும் எப்படி இருக்கேன் அப்படிங்கிறாங்க. நீ எப்போவுமே இப்படி தான் இருப்ப, கடை இருக்கும்போது என்ன பெரிய லாபத்தையாக சம்பாரிச்ச, சும்மா பெரிய பிஸ்னஸ்மேன் பிஸ்னஸ்மேன் வார்த்தைக்கு சொல்லிகிட்டு இருந்தேன், இப்போ நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன் இழந்துட்டேன்னு சொல்லிகிட்டு இருக்கேன், எதையாவது சொல்லிக்கிட்டு தான் இருக்க போகிற, தவிர்த்து என்ன பிரயோஜனமாக பண்ண போகிற அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்களாம்மா நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என்ன பேசுகிறான் பாருங்கள் அப்படிங்கிறாங்க. டேய் உன் பேராசை தான்டா காரணம், பெரிய பணக்காரியை கட்டணும், பணக்காரியை கட்டினா தான் கெத்துன்னு சொல்லிட்டு பேச போகிற, அதுதான் உனக்கு மைனஸே சரியா. அந்த பொண்ணு யார் என்ன வரணும்னு உனக்கு தெரிஞ்சு, இப்போ அவன் பொண்டாட்டி எங்கே இருக்கான்னு உனக்கு தெரியுமா அப்படிங்கிறாங்க. டேய் வித்யா வீட்டில் போய் கேட்டால் அவன் எங்கே இருக்கான்னு தெரில அப்படிங்கிறாங்க. பொண்டாட்டியே காங்கலை, எங்கே போனான் ஏது போனான்னு தேடாமல் அம்மா சொல்றதை கேட்டுக்கிட்டு இருக்க சின்ன பிள்ளை மாதிரி அப்படிங்கும்போது அண்ணாமலை சொல்கிறாங்க, முத்து சொல்கிறது என்னடா தப்பு இருக்குது, யார் தான் தப்பு செய்யலை, தப்பு எல்லோரும் தான் செய்கிறாங்க, உன் பொண்டாட்டி எங்கே இருக்கா எது இருக்கான்னு முதல்ல பாரு அப்படிங்கிறாங்க. ஏங்க ஏப்பா எனக்கு ஃபஸ்ட்டு கடை வரணும் அதுக்கப்புறம் தான் ரோகிணி அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, டேய் கடைலாம் ரெண்டாவது, ஃபஸ்ட்டு ரோகிணி எங்கே இருக்கான்னு பாரு அப்படிங்கிறாங்க. விஜயா சொல்கிறாங்க, ஏங்க இவ்வளோ பொய் சொன்னவா வேறு எதுவும் பொய் சொல்லியிருக்க மாட்டாளா அப்படிங்கும்போது விஜயா முதல்ல ரோகிணி வீட்டுக்கு வரட்டும், அதுக்கப்புறம் கேட்போம் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, ரோகிணி இந்த வீட்டுக்கு வரக்கூடாது, கடையை எப்படி மீட்கணுமோ நான் மீட்டுருவேன். என் ஃப்ரெண்டு ராஜேஸ்வரிட்டையும் பேசியிருக்கேன், சுருதியோட அம்மாட்டையும் பேசியிருக்கேன். சுருதி அம்மா பெரிய அதிகாரிகிட்ட பேசியிருக்காங்க. அந்த சிட்டி மேலே ஏகப்பட்ட பெட்டிஷன் இருக்குது, அதெல்லாம் ஒன்று சேர்த்து சிட்டியை நான் உள்ள தூக்கி போட்டு கடை வாங்கி தந்தேன்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அவனே முத்து சிரிக்கிறாரு, அண்ணாமலையும் சிரிக்கிறாங்க. ஏங்க சிரிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இந்த அண்ணாமலை குடும்பத்தை மேலும் கஷ்டப்படுத்தணும்னு தான் அந்த சுருதியோட அம்மாவும் அப்பாவும் நினைப்பாங்க. நீ அவங்கக்கிட்ட ஹெல்ப் கேட்க என்னத்தை சொல்ல அப்படிங்கிறாங்க. ஏங்க உங்களுக்கு அவங்க எப்படியோ, எனக்கெல்லாம் அவங்க ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க. சம்மந்தி நான் விஜயா பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன சம்மந்தி இவ்வளோ நேரத்துக்கு அப்படிங்கிறாங்க. சரி, அந்த சிட்டியை க கடையை விட்டு அனுப்பிடலான்னு சொன்னீங்களே, அதுக்கு என்ன வழி பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. விஜயா சம்மந்தி நான் பேசினேன், அவன் ஏதோ எழுத்தில் வச்சுருக்கான். ரோகிணிக்கு தான் கடை இருந்திருக்கு, அவங்க மரப்பட்டியில் இருக்கும்போது என்ன செய்ய முடியும், ஒன்றும் செய்ய முடியாது. வேறு ஒன்று வேணால் ஒன்று வேணால் செய்யலாம். அந்த சிட்டிகிட்ட பேசி எதுவும் காசு கொஞ்சம் கொடுப்பா அப்படின்னு சொல்லி வேணால் கேட்டு பார்க்கலாம். அதுவும் அவன் தந்தால் தான். எல்லாருமே கை விரிச்சிட்டாங்க சம்மந்தி. உங்களுக்கு செலவுக்கு எதுவும் வேணும்னா வீட்டுக்கு வாங்க, ஒரு பத்தாயிரரூவா தாரேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டோன்னு விஜய், என்ன சம்மந்தி இப்படி சொல்கிறீங்க, நான் உங்களை மலையாக நம்பியிருந்தேனே அப்படிங்கிறாங்க. சம்மந்தி நானும் என் வீட்டுக்காரரும் உங்களுக்கு பண்ணணும்னு தான் நினைக்கிறேன், ஒன்றும் நடக்கலை சம்மந்தி, தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் தூக்கம் வருது நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சிடுறாங்க. பார்த்தியா விஜயா, இதுதான் அந்த வாசுதேவன் குடும்பம் பண்ணக்கூடியது, எனக்கு நல்லாவே தெரியும். பேராசை பெருநஷ்டம். இன்னும் ஏது மனோஜ், உழைச்சி வாழப்பாரு, உண்மையை பேசுப்பார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இங்கே மனோஜுக்கு என்னச்சுன்னே தெரில. சரி ரோகிணி கால் பண்ணிடுவோன்னு சொல்லி ரோகிணி கால் பண்ணுறான். ரோகிணி செல்லு சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வருது. ரோகிணி எங்கே போனானே தெரிலையே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காங்க. காலையிலே விடியுது. எதுக்காக மன ரோகிணியை வந்து தொடர்பு கொள்ளணும்னு நினைக்காங்கன்னா, அந்த கடையை எப்படியாவது நாசுக்காக பேசி வாங்கிடணும், ரோகிணி கூட வாழுதமா வாழலையா கடை நம்மளுக்கு வரணும், நம்ம கடை நம்மளுக்கு வந்துட்டுனா இதை சொல்லி ஒரு பணக்கார பொண்ணை கல்யாணம் முடிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணம் மனோஜுக்கு. இங்கே ரோகிணியோட எண்ணம் என்ன, அந்த கடையை வந்து நம்ம சிட்டிகிட்ட கொடுத்தோம் அப்படின்னா கடை வேணுங்கிறதுக்காக மனோஜ் கண்டிப்பாக வந்துடுவார், அவருக்கு பணம் தான் பெரிய விஷயம், பணத்தை தான் பெருசாக நினைக்காரு அப்படிங்கிற மனநிலை தான் கொடுத்தது. சிட்டி வந்து சிட்டிக்கிட்ட வந்து ரோகிணி கடையை கேட்க போகிறாங்க. சிட்டி கடையை என்கிட்ட கொடுத்துருங்க, என் வீட்டுக்காரர் வந்து எனக்கு கால் பண்ணியிருக்காரு, நான் செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆனதுனால வந்து எனக்கு மெசேஜாக வந்துச்சு, எப்படி எனக்கு கால் பண்ணுவார், கடையை தந்துடு ரோகிணி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம்னு கூட சொல்ல வருவார், அதனால் கடையை கொடுத்துருங்க அப்படிங்கிறாங்க. என்ன ரோகிணி சொல்கிறீங்க, என் கடையை எதுக்கு உங்களுக்கு தரணும் அப்படிங்கிறாங்க. என்ன சிட்டி சொல்கிறீங்க, நான் தானே சும்மா தானே எழுதி தந்தேன் அப்படிங்கிறாங்க. சும்மா எழுதி தந்தீங்களா? ஏம்மா என்கிட்ட நாற்பது லட்சத்தை வாங்கிட்டு தான் எழுதி தந்தேன்னு பேப்பர் பேண்ட் இருக்குது, நம்ம கடை பக்கம் வராத கிளம்பு அப்படிங்கிறாங்க. சிட்டி நல்லா இருக்காது பார்த்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா வரலம்மா, உங்களை பற்றி எல்லா விஷயமும் எனக்கு தெரியும் சரிதானா, நீங்கள் வந்து மலேசியாவிலேருந்து தான் வந்தேன்னு சொல்லி சீனை போட்டு அங்கே கல்யாணம் முடிச்சிருக்கீங்க, மொதல் வாழ்க்கையை மறைச்சிருக்கீங்க, உங்களுக்கு ஒரு புள்ளாண்டா இருக்கான், அந்த புள்ளாண்டானா உங்கள் அம்மாட்ட விட்ருக்கீங்க, என்ன சித்த நகருங்க, இந்த கடையை நாங்கள் நடத்திக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள் சிட்டி, நீங்கள் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தா நல்லா இருக்காது அப்படிங்கிறாங்க. நான் அந்த மாதிரிலாம் பேச முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், நான் இப்போ தான் பேசுகிறேன், நீ கிளம்பு அப்படிங்கிறாங்க. கிளம்ப முடியாது, எனக்கு என் கடை சாவி வேணும், என் கடை எனக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. லேபர் அப்படிங்கிறாங்க. அம்மா ஒழுங்காக கிளம்பி போங்க, இல்லை அதிகாரிகளை வர சொல்ல வேண்டியிருக்கும் அப்படிங்கிறாங்க. வரட்டும் அப்படிங்கிறாங்க. உடனே அதிகாரி வர சொல்கிறாங்க. என்னம்மா பிரச்சனை, கடையை விற்ற கடையை கேட்டுட்ருக்கீங்களா, என்ன பிரச்சனை அப்படிங்க. சார் இது என் கடை தான் சார், நான் சும்மா எழுதி கொடுத்தேன் அப்படிங்கிறேன். ஏம்மா நாற்பது லட்ச ரூபா வாங்கிட்டு இந்த கடையை எழுதி கொடுக்கணும்னு அதில் எழுதியிருக்கு, இது நீங்கள் தானே கையெழுத்து போட்டிருக்கீங்க, ஆ நீங்கள் ரெண்டு சாட்சி வேறு போட்டிருக்கீங்க, கிளம்பி போயிட்டே இருக்க, தேவையில்லாமல் இது பண்ணாதீங்க அப்படிங்கிறாங்க. உடனே சார் சார் எப்படியாவது என் கடையை வாங்கி தாங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. ரோகிணிக்கு என்ன செய்யனே தெரியல, இப்படி சிட்டியுடைய நம்பிக்கை நம்ப வச்சு ஏமாற்றிட்டானே, எவ்வளோ ஒரு ஆளா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுப்பில் போய் வித்யா வீட்டுக்கு போகிறாங்க. வித்யா சொல்கிறாங்க, என் வீட்டுக்கு எதுக்குடி வந்த அப்படிங்கிறாங்க. என்னடி ஃப்ரெண்டு வந்திருக்கேன் ஏன் வந்திருக்கேன்னு கேட்க, அந்த சிட்டி என்னன்னா உனக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு என் கடையை சும்மையாக ஒரு பேப்பர் எழுதி வாங்கிட்டு இப்போ கடை எனக்கு தர முடியாதுங்க அப்படிங்கிறாங்க. இது வேறையா, உன் வீட்டில் படபடையாக வந்து என்கிட்ட கேட்காங்க, நீ தான் வந்து ரோ ரோகிணியை கெடுக்க காரணம் வைக்கணும்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. டேய் நீ எப்படியாவது மனோஜ்கிட்ட பேசி சூழ்நிலையை புரிய வச்சு கடையை வாங்குறதுக்கு ஏதாவது வழி பண்ண சொல்லேன். சுருதி அப்பா பெரிய ஆள், எங்கள் அத்தை சொன்னாங்கன்னா கண்டிப்பாக வந்து கடையை மீட்டு கொடுத்துருவாங்க, பேச சொல்லேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு ரோகிணி, உங்கள் மாமியார் வீட்டில் எனக்கு சுத்தமாக மறுவாதி இல்லை, நான் பேசலை, நீ வேணால் பேசிக்கோ அப்படிங்கிறாங்க. நான் எப்படி பேசுகிறது அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரோகிணி ரொம்ப போகிறாங்க. அப்போ பார்லரில் உள்ள பிள்ளைகிட்ட போய் பேசும்போது, மேடம் உங்களை பற்றிய விஷயங்களை தெரியறதுக்கு ஓனர் வீட்டு முன்னாடிலாம் போயிருக்காங்களா அப்படிங்கிறாங்க. யார் சொன்னா அப்படிங்கிறாங்க. ஓனர் தான் பார்த்துட்டு ஃபோன் பண்ணாங்க, கேமரா முன்னாடி வந்து ரோகிணியோட மாப்பிள்ளையும் அவங்க மாமியார் இருந்தாங்க, எதுக்கு என்ன விஷயம்னு கேட்டாங்க அப்படிங்கிறாங்க. இவங்க எதுக்கு அங்கே போனாங்க, அப்போ என்னை பற்றி எங்கே போய் விசாரிச்சிட்டாங்களா அப்படிங்கிறாங்க. மேடம் உள்ளெல்லாம் போகலையாம், வாசலில் இருந்திருக்காங்க, கேமராவில் பார்த்துட்டு தான் கேட்டிருப்பாங்க போல், உங்கள் மாமனார் வந்து கூப்பிட்டு போன பதிவு இருந்திருக்கும் போல, அதான் பார்த்துட்டு சொல்லியிருப்பாங்க போல் அப்படிங்கோ. என்னை பற்றி கேட்க போனால் நீ வேறு எதுவும் சொன்னியா அப்படிங்கிறாங்க. நான் ஓனர் வீடு தான் அங்கே இருக்குன்னு சொன்னேன், வேறு ஒன்றும் சொல்லலை அப்படிங்கிறாங்க. அப்போ நான் ஓனர் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சா இது வேறையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோகிணிக்கு மேலும் மேலும் நெருக்கடியாக இருக்குது. என்ன பண்ணுறது, கடையை தான் வந்து நம்ம இழந்துட்டு இருக்கோன்னா வாழ்க்கையும் இழந்துருவோம் போலயே, நம்ம மனோஜ்கிட்ட கொஞ்சம் வருத்தத்தில் இருக்கோம், அப்படியே ஆயிரும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமாக அங்கே அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அம்மா சொல்கிறாங்க, கல்யாணி உனக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன், நீ ஒரு நாள் ஃபுல்லாக கூட தங்க மாட்டேன், இன்றைக்கி மூணு நாள் ஆச்சு, இந்த மூணு நாளாக என் வீட்டில் இருக்கேன்னா கண்டிப்பாக ஏதோ பிரச்சனை இருக்குது, சொல்லு, என்னடி நடக்கும் உன் வீட்டில் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை என்னமோ நடக்கு சொல்லு அப்படிங்கும்போது அழுதுட்டு எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. அப்போ கல்யாணியோட அம்மா சொல்கிறாங்க, நான் வேணா உன்னை பற்றியே உண்மையை உங்கள் வீட்டில் சொல்லி மன்னிப்பு கேட்கண்டி, மாப்பிள்ளை வீட்டில் எவ்வளோ கோவப்பட்டாலும் கோவப்பட்டு கடைசியில் சரியாயிடுவாங்க. அந்த வீட்டில் உனக்கு சப்போர்ட் பண்ண தூணு மாதிரி முத்து மீனாவும் இருக்காங்க, அதுக்கு நான் பொறுப்புடி அப்படிங்கிறாங்க. என் வாழ்க்கையை கெடுக்க காரணமே அவங்க தான், நீ வேறு எதுவும் அவங்கள பற்றி பேசாத மேலும் கடுப்பாயிருவேன் அப்படிங்கிறாங்க. இப்படியே இருந்தால் என்னடி பண்ண போகிற? மொதல் வாழ்க்கையை நான் தப்பாக பண்ணிட்டேன் அப்படிங்கிறதுக்காக தான் ரெண்டாவது வாழ்க்கையை உன் இஷ்டத்துக்கு அமைச்சிக்கிட்டேன். அமைச்சிக்கிட்டா அதை சரி பண்ணியிருக்கியா? இப்போ அதுவும் இல்லாமல் போனால் என்ன பண்ண போகிற அப்படிங்கும்போது, இல்லைம்மா அதை நான் மீட்கிறதுக்கு எந்த லெவலுக்கு வேணாலும் போவேன் அப்படிங்கிறாங்க. எந்த லெவலுக்கு போவேன்? உன் கடையை இன்னொரு ஆள் கொடுத்து இப்போ அவங்க கடை தர மாட்டேங்கிறாங்க, இப்போ என்ன சொல்ல போகிற அப்படிங்கிறாங்க. எனக்கு சரி என்ன செய்யனே தெரிலம்மா அப்படிங்கிறாங்க. இதை நீ முன்னாடி என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானடி, நான் வேறு ஏதாவது பண்ணியிருப்போம்ல அப்படிங்கிறாங்க. நீ என்னம்மா பண்ண போகிற அப்படிங்கிற. அதானே நான் உனக்கு அம்மா ஏதாவது ஒரு முடிவு எடுத்து ஏதாவது பண்ணியிருப்பேன். ஆனால் இப்படி நீனே ஐடியா கொடுத்து ஐடியா நினச்சிக்கிட்டு அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன் கடைசி உன் வாழ்க்கையை இழந்துட்டு நிற்கியடி அப்படிங்கிறாங்க ரோகிணிக்கிட்ட அவங்க அம்மா. ரோகிணி ரொம்ப வேலைறாங்க. இங்கே மறுநாள் விடியுது. அப்போ ஏற்காட்டில் பயங்கரமாக சுற்றி பார்க்குறாங்க ரவியும் சுருதியும். பார்க்கும்போது இந்த மண்ணின் மைந்தனே, இந்த மண்ணை ஆள பிறந்தவனே, நீ வருக வருக, திருவிழாவின் நாயகனே அப்படி இப்படின்னு சொல்லி போஸ்டர் ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. அங்கங்கே வால் போஸ்டர், அங்கங்கே டிஜிட்டல் போர்டு அப்படி இப்படின்னு பயங்கரமாக இருக்குது. இதை பார்த்துட்டு இது கதிர்லா அப்படின்னு சொல்லி ரவி முழிக்கவும் சுருதிகிட்ட சொல்கிறாங்க. சுருதி இதை பாரு, யாருன்னு பாரு அப்படிங்கிறாங்க. ஆமாம், மனோஜ்கிட்ட எதிர் ஏமாற்றிட்டு போனவங்க தான் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக் ஆகிடுறாங்க. ஷாக் ஆகி போய் முத்துக்கு கால் பண்ணுறாரு ரவி. டேய் ரவி, முத்து எங்கடா இருக்க அப்படிங்கிறாங்க. நான் இங்கே இருக்கேன், நீங்கள் என்ன சுற்றி பார்த்துட்டு இருக்கல அப்படி ஏன் ஒரு மாதிரி பேசுகிற அப்படிங்கிறாங்க. இல்லைடா ஏற்காட்டில் தான் சுற்றி பார்த்துட்ருக்கோம், அந்த கதிருக்கு ஏற்காடு தான் போல அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படிங்கிற. ஆமாம், மண்ணின் மைந்தனே, இந்த பத்து நாள் திருவிழாவின் நாயகனே அப்படி இப்படின்னு சொல்லி போஸ்டர் எல்லாமே போட்டிருக்கு. இன்றைக்கி தான் முதல் திருவிழா ஆரம்பிச்சிருக்கும் போல், இன்னொரு ஒம்பது நாளைக்கு அவன் தான் இங்கே தான் இருப்பான் போல், கண்டிப்பாக அவனுக்கு இந்த ஊராக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. டேய் முதல்ல அதை விசாரிடா அப்படிங்கிறாங்க. விசாரிக்கிறாங்க. அவர் யார் அப்படின்னு சொன்னால், இந்த ஏரியாவிலே பெரிய ஆள், அவர் பயங்கரமாக பிஸ்னஸ் பண்ணுறாரு பல நாட்டில். அவர் வந்து எப்போமா தான் வருவார், ஊரில் பத்து இந்த பத்து நாளைக்கு தான் இருப்பார். பத்து நாளையும் வாரவங்களுக்கும் போகிறவங்களுக்கும் அள்ளி இறைப்பார். அவ்வளோ பெரிய வள்ளல், அவரை பார்க்கவே பெரிய ஒரு அற்புதம் அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. இதை அப்படியே சொல்கிறாங்க. என்னது இவன் அற்புதமாக, நம்ம வீட்டில் மாதிரி எத்தனை வீட்டில் ஏமாத்திருக்கான்னு தெரில. டேய் ரவி இவனை சும்மா விடக்கூடாது அப்படிங்கிறாங்க. என்னடா பண்ணுறது, நாங்கள் ரெண்டு பேரும் தான் இருக்கோம், எப்படி இவனை ஆக் பண்ணது, பெரிய ஊராக இருக்குது, அது போக இவ்வளோ பேர் அவன் மேலே நன்மதிப்பு வச்சுருக்காங்கடா, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது ரவி இரு நானும் மீனாவும் புறப்பட்டு வரோம்னு சொல்லி மீனாவும் முத்தும் புறப்பட்டு அங்கே வராங்க. ரவி எங்கே பார்த்த அப்படிங்கிறாங்க. என்ன இருக்குது பாருடா அப்படின்னு சொல்லி போர்டாக காமிக்கிறாங்க. ஓ இதுதானா அப்படின்னு சொல்லிட்டு விசாரித்த வகையில் அவர் பயங்கரமான ஆள் அப்படிங்கும்போது அவர் வீடு எங்கே எதுன்னு கேட்காங்க. கேட்டோன்னே அதே அட்ரஸில் நம்ம வந்து என்ன செய்வோம், வீடு விற்பனைக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம வால் போஸ்டர் போட்டு ஊர் பூரா கொடுப்போம். ஊர் பூரா கொடுத்துட்டு நம்ம போய் நம்ம தங்கியிருக்க லாட்ஜில் இருந்துக்கிடுவோம், அந்த அட்ரஸ் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரெஸ்ஸில் போய் அதை ரெடி பண்ணி தெரு தெருவாக கொடுக்காங்க. இதை பார்த்தவங்க எல்லோரும் என்னடா இவங்க பெரிய பணக்காரங்க, வாரி வள்ளல், இந்த ஆள் இவங்க பெரிய பங்களாவாக கொடுக்க போகிறாங்களா, அதுவும் பூர்வீக ஊரில் உள்ள பங்களாவாக கொடுக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லி பரபரப்பாக பேசுகிறாங்க. அப்போ வந்து திருவிழாவுக்கு சாயந்தரம் சீஃப் கெஸ்ட்டாக அவர் தான் வராரு. வந்தோடனே எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருக்கும்போது, தலைவரே நீங்கள் இவ்வளோ வசதியாக இருக்கீங்க, இவ்வளோ தொழில் பண்ணுறீங்க, ஊருக்கே பத்து நாள் தான் வரீங்க, அவ்வளோ பிஸியாக இருக்கீங்க, அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் உங்களுக்கு ஒரே பங்களா இந்த ஊரில், அதுதான் பெரிய பங்களா, அந்த பங்களாவை ஏன் கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிறாங்க. நான் ஏன் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ இது என்ன தலைவரே அப்படிங்கிறாங்க. இதை பார்த்துட்டு கதிர் ரொம்ப ஷாக் ஆகிடுறாரு. என் வீட ஒருத்தன் விற்கிறதுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கானா, நான் ஊருக்காரன் வீட்டை பூரா விற்றுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே ரொம்பவே கடுப்பாகிறாங்க. உடனே அந்த திருவிழாவிலேருந்து எந்திரிச்சு வந்துட்டு, பத்மா நீ இரு அப்படிங்கிறாங்க. எங்கே எங்கே போகிறீங்க அப்படிங்கிறாங்க. இரு நான் வாரேன் அப்படின்னு சொல்லி அந்த லாட்ஜுக்கு போகிறாங்க. அங்கே முத்து அதிகாரிகிட்ட எல்லார்ட்டையுமே சொல்லிவிட்டு அங்கே தயார் நிலையில் இருக்காங்க. ஏன்னா அதிகாரியோட ஏற்பாடு என்னென்னா, அவ்வளோ பெரிய கூட்டத்தில் வந்து அவரை நம்ம தூக்கிட்டு போனோம் அப்படின்னாக்கா, கண் தட்டி தூக்கணுன்னாக்கா கண்டிப்பாக வந்து அது பெரிய பிரச்சனையாயிரும். அதனால் அவன் தனியாக வரும்போது பண்ணால் ஒன்றும் பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த லாட்ஜ் அட்ரஸில் நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டு உள்ளே போகிறாங்க. இங்கே முத்தையும் மீனாவையும் ரவியும் சுருதியும் பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆகி நிற்காங்க. உடனே அதிகாரிகள் எங்களை தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு யூனிஃபார்மோடு வராங்க. அதை பார்த்துட்டு சார் நீங்களா அப்படின்னு, சாரா அப்படின்னு சொல்லிட்டு போய் கிளம்பியா அப்படின்னு சொல்லி மெட்ராஸுக்கு கூட்டி போயிடுறாங்க. மெட்ராஸில் கூட்டி போய் யாருக்கெல்லாம் ஏமாற்றினேன், எவ்வளோ ஏமாற்றினேன் அப்படிங்கிறாங்க. அந்த பணத்தை பூரா எங்கே வச்சுருக்க அப்படிங்கும்போது, சார் எல்லா பணமும் ஏற்காடு அந்த பங்களாவில் தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. பங்களாவில் போய் அந்த பணத்தை எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு யாரெல்லாம் ஏமாற்றிருக்கேன்னு சொல்லி அவ்வளோ பேர் லிஸ்ட் எடுத்து ஒவ்வொருத்தர் பணத்தையாக கொடுக்காங்க. அப்போ மனோஜ் லிஸ்ட்டு வரும்போது, தம்பி இந்த பணத்தை உங்கள் அண்ணாச்சிட்ட தானே கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாங்க, இல்லை சார் இதை எங்கள் அப்பாட்ட கொடுக்கணும், எங்கள் அப்பாட்ட இருந்து எங்கள் அண்ணன் ஏமாற்றின பணம், அவர் பென்ஷன் பென்ஷன் வாங்கி கஷ்டப்பட்டுட்டு இருக்கார் சார், பாருங்கள் சார் அவர் செட்டில்மெண்ட் போனதுக்கு வந்ததுக்குள்ளே ஆதாரம் அப்படிங்க. ஓ இது உங்கள் அப்பா பணமா, சரி ரைட்டு உங்கள் அப்பாட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்தோட அப்பாட்ட கொடுத்துட்றாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.